சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். நெக்ஸ்ட் ஜென் சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாகவே ராகு கேது பெயர்ச்சின்னு கேட்டாவே ஒரு யோகத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய அர்த்தம் தான் ராகு கேது பெயர்ச்சி. ராகு யாருன்னா ஜாதகருடைய அப்பாவுடைய அப்பா, கேதுன்னா அம்மாவுடைய அம்மாவுடைய அம்மா. அப்ப ஜாதகத்துல ராகு பகவான் பலமா இருந்துருச்சுன்னா பெரிய பெரிய ரிசார்ட்டு, ஹோட்டல்ஸு, மூணு அடுக்கு நாலு அடுக்கு ஃப்ளாட்ஸ் கட்டக்கூடிய தம் அமைப்பு, ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, இப்படி யோகங்களையே அள்ளி கொடுக்கக்கூடிய ராகு பலமாக இருந்தால் வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு வேலை, வெளிநாட்டு பிரவேசம், உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டு பிரவேசம் பண்ணுறதுக்கு ராகுவுடைய தன்மை வேணும். சந்திரன் சொல்லக்கூடியது வந்து பாஸ்போர்ட்டு, ராகுன்னு கேட்கறது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஊந்துதல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை தான் ராகு பகவான். பொதுவாக இந்த ராகு பகவான் கேட்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை கோடி கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ராகு வந்து பலமாகவே இருக்கும். பெரிய பெரிய கம்பெனி வச்சுக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, இந்த மாதிரியான ஒரு தன்மைக்கெல்லாம் ராகு பகவான் பலன் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் கேது பகவான் பலமாக இருந்தால் கோயிலில் அர்ச்சகர், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சு, ஆன்மீக தன்மையில் ஏதாவது ஒரு அமைப்பு, ஏதாவது ஒரு பதவி, இல்லை ஜோதிடன் சொல்லலாம், குறி சொல்லலாம், அருள்வாக்கு சொல்லலாம், இதெல்லாம் கேதுவுடைய தன்மை. ஆனால் ஜாதகத்தில் ராகு பகவான் உல்டாவா போணுச்சுன்னா கத்தியை கையில் வச்சுக்கணும், பையில வச்சுக்கணும், துப்பாக்கியை உள்ள வச்சுக்கணும். ஏன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஆயுதங்களை நீங்க பயன்படுத்தக்கூடிய தன்மை வரும். அதாவது ஸ்மக்லிங் பண்ணுவாங்க, நம்ம நாட்டுக்கு பீடையா இருப்பாங்க, உள்நாட்டுக்கு பீடையா இருப்பாங்க. ஏன் ஏதாவது ஒரு கொலை களவு செஞ்சா பயம் இருக்கும்ல, அந்த பயத்தோடு இருக்கக்கூடிய தன்மை ராகு பகவான் உல்டாவா போச்சுன்னா. பொதுவாகவே இந்த ராகு பகவான் உல்டாவா போறதுக்கு உண்டான ஒரு காரணமும் இருக்கு. உதாரணம், கறி கடை வெட்டுறாங்க பார்த்தீங்களா, கறி வெட்டுறாங்களே, அவங்களுக்கு ராகு வந்து பலன் கொடுக்காது. ஏன்னா எப்பயுமே கையில கத்தி இருக்கும். அந்த ராகுன்னு சொல்லக்கூடியதான் அந்த கறி கட்டை, அதாவது அந்த புளிய மரம்னு சொல்லுவாங்க. அந்த புளிய மரம் ஜாதகத்துல வந்து இந்த மாதிரி கறி வெட்டுறவனுக்கு தான் உல்டாவா போயிடும்.
அதே போல் பிரயாணத்தில் ஏதாவது ஒரு லாங் டிரைவ் போகும்போது புளிய மரத்து மேலே மரத்து மேலே கார் மோதிச்சுன்னு சொல்லக்கூடிய ஹெட்லைன்ஸ் வரும் பார்த்தீங்களா, இதுக்கு காரகனும் ராகு தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ராகு தசை நடக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ராகு புத்தி நடக்கிறவங்க இருந்தாலும் சரி, ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காமிச்சு தனக்கு ஏதாவது ராகுக்குடைய தோஷங்கள் இருக்கா, இல்லை ராகுவுடைய கெட்ட பார்வைகள் இருக்கா, இல்லை நடக்கிற நேரத்தில் ராகு தசை நடக்குதா, இல்லை ராசிக்கு எட்டாவது வீடு பத்தாவது வீடு பன்னெண்டாவது வீட்டில் ராகு பகவானுடைய அமைப்பு இருக்கான்னு பார்த்து உங்களுடைய ஜாதகருடைய அப்பாவுடைய அப்பா இறந்திருந்தார்னா அவருக்கு போயிட்டு ராமேஸ்வரத்தில் ஒரு பிண்ட பூஜை ஒன்று பண்ணுங்க. முடியாதவங்க தான் வீட்டில் ஒரு படையல் போட்டு தான் தாத்தாவை நினச்சி ஒரு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான இடையூறல் உங்களுக்கு வராது. பொதுவாகவே இந்த ராகு கேது வந்து உங்களுக்கு நல்ல நேரத்தை கொடுக்கணும் விஷயங்கள் சொன்னால் ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்கிறேன், அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றி. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, உங்களுக்கு சுபிக்ஷம் கிடைக்கும். விருச்சிக ராசி, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நாலாவது வீட்டில் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னாவே யாரையுமே நம்ப மாட்டீங்க. நீங்கள் ஒரு தேளு, நம்பினவங்களுக்கு உயிரே கொடுக்கக்கூடிய தன்மை உடையவங்களும் நீங்கள் தான். பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்கு ராகுவும் கேதுவும் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா விருச்சிக ராசி உள்ள தேளு காட்டுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ காட்டுக்கு அதிபதி ராகு பகவான். அப்போ ராகு பகவான் உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்க போறாரு. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடு நிலங்கள் சொத்து பத்தெல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு கட்ட காலத்தில் அதையும் விற்கக்கூடிய தன்மையும் வரும். இது விதி. இந்த கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாவே இல்லை பத்து வருஷமாவே நீங்கள் கஷ்டம்தான் பட்டிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்தே நீங்கள் கஷ்டம்தான் பட்டிருக்கணும், நஷ்டம்தான் பட்டிருக்கணும், அவமானம் அவப்பேர்கள் பட்டிருக்கணும், கடைசி தொழில் செய்யணும், கல்லு மண்ணு சுமக்கணும். இது விதியுடைய தன்மை உண்டு. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்கள் மோகங்கள் ஆசைகள் போகங்கள்லேயே வாழ்க்கையை இழந்துருவீங்க.
அப்படியாப்பட்ட ஒரு தருணம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒரு கட்ட கால வயசுல ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே மனைவி மூலியமா உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும், மக்கள் மூலியமா விரயங்கள் ஏற்படும். அப்போ அந்த விருச்சிக ராசிக்காரங்க தான் சொந்த இடத்த விற்கணும், இல்லை அங்கே இங்கன்னு கடன் வாங்கியாது இந்த கடத்தை அடைக்கிறதுக்கு மூச்சு முட்டு ஓடணும். இது விதி. இல்லைன்னா விருச்சிக ராசிக்காரங்க கொலை களவு பண்ணி சிறைவாசம் போகக்கூடிய தருணங்கள்லாம் வரும். ஏன்னா சனி பரமாத்மாவுடைய பார்வை கொடும் பார்வையில் நீங்கள் ஒரு இந்த ஒரு அஞ்சு ஒரு பத்து வருஷமாகவே இருந்திருக்கிறீங்க. இது விதி. அந்த விதியை மதியால வெல்ல ஒரு ருத்ராட்சமோ ஆன்மீக ஈடுபாட்டிலேயோ பல கோயிலுக்கு தொண்டு செய்யக்கூடிய தன்மையோ பல குளங்கள் வெட்டுறதுக்கோ பல தீர்த்த யாத்திரைகளோ நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை உயிருக்கு எந்த குறையும் வராது. உடைமைகள் தான் சேதாரமாகும். ஆனால் இருந்திருந்தாலும் இத்தனை வருஷ காலமாகவே பற்ற துன்பத்துக்கு பிராயச்சித்தம் தேட முடியாது. விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்க, நிறைய வக்கீல் இருப்பாங்க, கலைத்துறையில் பிரகாசிக்கிறவங்க இருப்பாங்க, கஷ்டப்பட்டு சம்பாரித்து வேலை பார்க்கக்கூடியவங்களும் உங்கள் ஜாதகத்தில் பலமாகவே இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பல சட்ட சிக்கல்லாம் வந்துட்டு போயிருந்திருக்கோம். இதெல்லாம் போனதெல்லாமே போட்டோம். இனி வரும் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு. படிக்கிற பிள்ளைங்க படித்து அதுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசி செவ்வாய்க்கு அதிபதி. நீங்கள் தான் முருகக்கடவுளை வழிபடணும். முருகக்கடவுளை வழிபட்டாவே நீங்கள் யோகக்காரனாக ஆயிடுவீங்க. உள்ளூரில் இருக்க வேண்டிய முருகக்கடவுள் கோயிலுக்கு போனாலும் சரி, ஆறுபடை முருகனுக்கு கோயிலும் போனாலும் போனாலும் சரி, ஆறாயிரம் முருகன் கோவில் இருக்கு, அதில் ஏதாவது ஒரு முருகன் கோயில் போனாலும் சரி, இல்லைன்னா சென்னை வடபழனி ஆண்டவர், திருப்போரூர் முருகன் கோவில், சிறுவாபுரி முருகன் கோவில், இந்த மூணு கோயிலில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு உங்கள் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக மூணு கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கிட்டு ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை கிருத்திகை சஷ்டியில் இந்த கோயில்களுக்கு பிரகாரம் சுத்தும் போது அங்கே நிற்கிற மக்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் பட்ட துன்பம் விலகி போச்சு. குருவுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கிஞ்சிரும். ராகு பகவான் சொல்லக்கூடிய யோக கிரகம் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்கும், போகத்தை தான் கொடுக்கும். ஜாதகம் உல்டாவா போனா தான் மாட்டிக்குவீங்க.
அப்போ அந்த போக கிரகம் சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு யோகத்தையே கொடுப்பாரு. வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த மூணு கோயிலுக்கு போங்க. உங்கள் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அற்புதமான அருமருந்து முருகக்கடவுள். இல்லைன்னா ஒசூர் சந்திர சௌடேஸ்வரர் கோவில், அந்த கோயில் பிரகாரம் சுற்றி வெளியே வரும்போது பிரகாரத்துக்குள்ள அகோர வீரபத்திரர் இருக்காரு, அவரை வழிபடுங்க. சென்னை சைதாப்பேட்டை இருக்க வேண்டிய காரணீஸ்வரர் கோயிலில் அகோர வீரபத்திரர் வழிபடுங்க. சிங்கபெருமான் கோவிலில் அகோர வீரபத்திரருக்கு தனி கோவில், அங்கே வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தியாகும். தெளிவான வாழ்க்கை, அற்புதமான தருணம் விருச்சிக ராசிக்கு தான் உண்டு. யோகங்களே நிறைஞ்சு வரணும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் முருகக்கடவுளுடைய வழிபாடை பண்ணுங்க. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை வீட்டில் இருக்க வேண்டிய முருகர் ஃபோட்டோவை வழிபட்டு வந்தாலும் சரி. என்ன ஒன்றும் விருச்சிக ராசி அன்பர்கள் தான் நிறையா போலீஸாக இருப்பீங்க, இராணுவமாக இருப்பீங்க, அரசியலில் கொடி பிடிக்குன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் இருக்கும். இந்த மாதிரி தருணம்லாம் விருச்சிக ராசிக்கு உண்டு. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே உங்களுக்கு யோகம்தான். விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.